Vijay எத்தனை பேர் செத்தாங்களே, அப்ப வரலையே அந்த போலீஸ். இப்ப ஏன் வந்தீங்க? பெருகுறவங்க துப்புற ஆளுங்களுக்கு எங்களை அடிச்சுட்டும் போறாங்க, எங்களை அடிக்கிறாங்க, எங்களை வலிக்கிறாங்க, கை பிடிச்சி தர தர வலிக்கிறீங்க. ஏன் வலிப்பாங்க? ஏன் வலிப்பாங்க? 41 ஆள் அப்ப போலிய போலீஸ் எங்களுக்கு ஏன் வராங்க? நாங்க பெருகுறவங்க ஏன் வர்றீங்க? Vijay க்கு போனீங்களே அது மாதிரி 41 ஆள் செத்தாங்க, 41 செத்தாங்களே, அப்ப Vijay பாதுகாப்பு ஏன் கொடுக்கல?
அண்ணா திமுக ஆட்சி சீக்கிரமா வரா. Modi ஐயா சீக்கிரமா அந்த சென்னை பட்டணத்துக்கு வருவாரு.
பாரு பாரு
ஆட்சி கீழே சீக்கிரம் கவுந்துரும், DMK ஆட்சி போயிடும். Modi ஐயா அரசாங்கத்துக்கு வர போறாரு Tamilnadu க்கு. அவர் தான் வர போறாரு, Vijaya வர போறாரு. கரூர்ல குவார்டருக்கு 10 ரூபாய்
பா.
போலீஸ் பண்றாங்க. போவோம்.
Vijay எத்தனை பேர் செத்தாங்களே, அப்ப வரலையே அந்த போலீஸ். இப்ப ஏன் வந்தீங்க? பெருகுறவங்க துப்புற ஆளுங்களுக்கு எங்களை அடிச்சுட்டும் போறாங்க, எங்களை அடிக்கிறாங்க, எங்களை வலிக்கிறாங்க, கை பிடிச்சி தர தர வலிக்கிறீங்க. ஏன் வலிப்பாங்க? ஏன் வலிப்பாங்க? நாங்க என்ன தப்பு பண்ணோம்? எங்க வேலை கூடு, எங்க வேலை கூடன்னு தான் கேக்குறோம். எங்க வேலையை கூடன்றோம். எதுக்கு எங்க வேலையை கொடுக்க மாட்டேன்றீங்க?
போலீஸ் எதுக்காக வருது இல்லையா? ஆனா எங்களை பிடிக்க கண்டிப்பா போலீஸ் வரும்.
நாங்க என்ன பண்ணோம்? தப்பு பண்ணோம்.
மனு கொடுக்க வந்து ஒரு தப்பா? நாங்க
மனு கொடுக்க வந்தோம்.